வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் வந்துட்டு பால் பணியாரம் செஞ்சேன். நேற்று வந்து சாயங்காலம் என் மாவு கேட்டேன், ஏம்மா நாளைக்கு காலையில் பால் பணியாரம் செய்ய அப்படின்னா பார்த்துக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு அரிசி கொஞ்சம் வெந்தயம் உளுந்து எல்லாம் ஊற வச்சுட்டு நானும் அவளும் கோயிலுக்கு போயிட்டோம் பார்த்துக்கோங்க, நெல்லையப்பர் கோயிலுக்கு. ராத்திரி வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அரைச்சி கிரைச்சி வைக்கிறதுக்கே ஒரு பத்தரை மணிக்கிட்ட ஆகிட்டு பார்த்துக்கோங்க. மழை நேரம் வேறையா புளிக்கவே இல்லை. அதனால் இன்றைக்கி பால் பணியாரம் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக, கொஞ்சமாவது மாவு புளிச்சா தானே ஒரு ருசியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருந்தது. இது வந்து நேற்று சாயங்காலம் வந்து நாங்கள் கோயிலுக்கு போனோம்னு சொன்னால அப்போ எடுத்த வீடியோ தான். அதாவது திருக்கல்யாணம் இப்போ முடிஞ்சது பற்றியெல்லாம் சுவாமிக்கும் அம்மனுக்கும் அதில் வந்துட்டு ஊஞ்சல் சேவைன்னு மூணு நாளைக்கு நடக்கும் பார்த்துக்கோங்க. இந்த ஊஞ்சல் மண்டபத்தில் அது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பார்க்கறதுக்கு தான் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கும் சாமிக்கும் சரி சீப்பு வச்சு தலை சீவுறது, கண்ணாடி காட்டுறது, இந்த மாதிரி நிறைய நலங்கு வைக்கிறது, பால் மலம் கொடுக்கறது அப்படிலாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் அந்த திருக்கல்யாணத்தில் தாலி கட்டினார் பார்த்தீங்களா, அந்த ஐயரையும் உட்கார வச்சு அவருக்கு பட்டெல்லாம் மேலே சுற்றி விட்டு அப்புறம் அவர் கொண்டையில் பூவெல்லாம் வச்சு அவருக்கும் ஏதோ நலங்கு மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு நெல்லையப்பர் காந்திமதியை கும்பிட்டுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் சாமியும் அம்மனையும் வந்து தூக்கிட்டு போனாங்க. நானாக நினச்சிக்கிட்டேன் அங்கே நெல்லையப்பர் சன்னதியில் இருந்து சப்பரம் புறப்படும், மக்களுக்கு காட்சி கொடுக்க போவாங்க அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று சாம்பார் வச்சாச்சு பார்த்தீங்களா. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கன்னு குழப்பிட்டு இருந்தேன். அப்போ என் அம்மா சொன்னா வெஜிடபிள் பிரியாணி போடுதியா அப்படின்னா சரி எல்லாமே இருந்ததா சரி போடணுன்னு போட்டேன். ஆனால் தொட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பொரிக்கலாம், அது ஒன்று மட்டும் இல்லை. ஓ அப்பாட்ட சொன்னேன், ஏன்னா எங்கள் ஊரில் ஒரே மழை காலையிலேருந்து சின்ன சின்னன்னு தூத்திக்கிட்டே இருக்குது, கொடையை பிடிச்சிட்டு போய் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வரையலா அப்படின்னு கேட்டேன் பார்த்துக்கோங்க. சரி வாங்கிட்டு வந்துடும் இவ்வளோ தானே அப்படின்ட்டு அதனால கொடையை எடுத்துகிட்டு போயிட்டு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தோம். அந்த காலிஃப்ளவரை வந்து பொரிச்சு வச்சுட்டு கொஞ்சம் பஜ்ஜியும் போட்டிருந்தேன் பார்த்துக்கோங்க. தொட்டுக்கிட்ட வந்து தயிர் சம்பல் மில் மேக்கர் குருமா வச்சாச்சு. எங்கள் சேனலை subscribe.